Thank you. And 3 to one of the ஃபேனாக பயங்கரமாக பட்டையை கிளப்பியிருந்தாரு. So let's welcome Aditya Bhaskar.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்பயும் போல் ஒரு ஃப்ளோலேயே பேசிடுறேன். இயர் ஸ்டார்டிங் எனக்கு இவ்வளோ சந்தோஷப்படுத்த முடியாது யாராலையும். பாலா சாருக்கும் விக்னேஷ் ப்ரோவுக்கும் நான் முதல்ல thank you சொல்லிக்கிறேன். Thank you so much. இந்த இயரை வந்து எனக்கு ஒரு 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 சக்ஸஸோட ஒரு சந்தோஷத்தோட ஸ்டார்ட் பண்ண வச்சதுக்கு thank you so much. Thanu sir, Thanu சாரால் தான் இந்த படம் எல்லாருக்கும் வந்து கரெக்டாக எவ்வளோ பேருக்கு ரீச் ஆக முடியுமோ மேக்ஸிமம் அத்தனை பேருக்கும் ரீச் ஆகி இது என்ன பண்ணிச்சோ அதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் அவரோட ஹார்ட். நான் போன வாட்டியும் சொன்னேன், இது எத்தனை வாட்டி சொன்னாலும் பத்தாது. Thank you, thank you so much sir. Thank you sir, love you sir. கை எடுத்துறவா? சாரி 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 சார், தெரியாமல் வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் இப்போது இந்த படத்தில் நடித்தவங்க MS Bhaskar sir, Thambi Ramaiah sir, super. அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்கிறது, amazing actors. Thank you so much. இந்த படத்தை வந்து பல மடங்கு மேலே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. Thank you, thank you so much. Team, Aditya Kathir bro, நான் அப்படியே லைனாக வந்துடுறேன், ஏன்னா எல்லாருமே இம்பார்ட்டண்ட். ஆதித்யா கதிர் ப்ரோ, சஞ்சனா அவங்க, பவனிகா, இவங்க வரேனே, தனியாக வருவேன் நான், பாசம் இருக்குது அதனால் வர்றேன் இருங்க. பிரிகிடா அவங்க, பிரியா பவானி சங்கர் மேம், இவங்க எல்லாம் ப்ரில்லியன்ட் ஆக்டர்ஸ். நான் பார்த்ததில் அவங்க கொடுத்த அந்த சீனை வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் யூஸ் பண்ணி எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பர். இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு கண்டிப்பாக போவாங்க. எல்லாரும் அவ்வளோ டேலண்டட். எனக்கு பார்க்கும்போது அவங்க ஒர்க் பண்ண படத்தில் நானும் நடித்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரக்ஷன்னா, அஸ்வின்னா, நான் வயசில் சின்ன பையங்கிற ஒரே காரணத்தினால எந்த அளவுக்கு லவ் அண்ட் கேரோட என்னை பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கிட்டாங்க. என்ன பார்த்துக்கிற அளவுக்கு சின்ன பையனா நான்? அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவ்வளோ விஷயம் சொல்லி கொடுத்து அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு இந்த இப்போ நான் சொன்னவங்களோடலாம் வந்து படமாகவே நடிச்சிருக்கலாமே அப்படின்னு தோண வச்சாங்க இந்த ஒரு 1 வீக் நாங்கள் இந்த ப்ரமோஷன்ஸுக்கு ட்ராவல் பண்ணதில். ஸோ கண்டிப்பாக இவங்க எல்லாரோடையும் இன்னும் பல வருஷம் நான் சினிமாலேயும் சரி பர்சனல் லைஃப்லேயும் சரி ஃப்ரெண்ட்ஸாக கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவேன். ஆதி வந்து ஒரு சூப்பரான ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸுக்காக என்ன வேணால் பண்ணுவான். ஸோ அதனால் அவங்களுக்கும் சந்தோஷம் தான். Thank you, thank you so much. அவங்க எல்லாரோட அந்த அவங்க இத்தனை வருஷமாக நடித்து அந்த ஒரு ஃபேம், அவங்களுடைய ஒரு ஃபேன் பேஸ் அப்படி இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மொத்தமாக போட்டு அந்த ஒரு படத்தில் நான் நடித்து எனக்கு அது வந்து சூப்பராக அமைஞ்சது. அவங்களுக்கும் சரி, கடவுளுக்கும் சரி, விக்னேஷ் ப்ரோக்கும் பாலா சாருக்கும் சரி, thank you, thank you so much. Very grateful. எனக்கு இப்போது ஒன் நல்லா போனது, ஒன் சூப்பராக போனதுக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் அண்ட் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது, மக்கள் அதை பார்த்து கொண்டாடினது, அதுதான் காரணம். டூ, அதே மாதிரி நம்பி தான் நாங்கள் வந்து சொன்னோம், இந்த மாதிரி கொண்டு போய் சேருங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு. எங்கள் நம்பிக்கையும் வந்து காப்பாற்றி சூப்பராக இதை கொண்டு போய் சேர்த்து செலிப்ரேட்டும் பண்ணி இவ்வளோ நாள் சூப்பராக சக்ஸஸ் மீட் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. Thank you, thank you so much. ஒரு 18 முதல்லேருந்து பிறந்ததுலேருந்து ஒரு 18 19 வருஷத்துக்கு வந்து எனக்கு சும்மா கூட யாரும் குட்டுன்னு சொன்னது கிடையாது. அப்படி இருக்கிறவனுக்கு இப்போ ஒரு வாரமாக எல்லாம் சூப்பர் குட் அப்படின்னு சொல்லும்போது நான் நேற்று என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கால் அடிச்சிட்டேன், டேய் எல்லாம் சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு, பயமாக இருக்குது எனக்கு. அவ்வளோ என்னை அவ்வளோ லைவ்லியாக ஃபீல் பண்ண வச்சதுக்கும் இந்த வருஷத்தை இவ்வளோ கலர்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணதுக்கும் thank you so much. கண்டிப்பாக நான் உங்கள் யாரோட நம்பிக்கையும் கெடுக்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் 100% நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். எதிர்பார்க்கலாம், நீங்கள் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். Thank you, thank you so much. எல்லாருக்கும் thanks. நிறைய பேர் பேரை மறந்துட்டேன், பட் எல்லார் மேலேயும் பாசம் உண்டு. Thank you, thank you so much, thank you.
எல்யூசிவாக இருந்தது. அது அவங்க பிரதிபலித்த விதமுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ let's welcome Bhavani Sri அவர்கள்.